Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 16ஆம் தேதி மே மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி தின rasi palan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல பிற்பகல் 2:54 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 2:54 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 2:54 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாகணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி விரதம். இன்னைக்கு மகாகணபதி ஸ்மரமிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், விநாயகர் அகவல் ஔவையாரால் எழுதப்பட்ட அந்த விநாயகர் அகவல்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், விநாயகருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், மாலை நேரத்துல அந்த சந்திர பொழுதுல சந்திரன் கிளம்பி போகக்கூடிய அந்த பொழுதுல மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யறது நம்ம நேயர்களுக்கு உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டம அன்னைக்கு கொடுக்கும். மேலும் வக்ரதுண்ட மகாகாயா அப்படிங்கிற மந்திரத்தை கேட்கிறது வக்ரத்தை குறைத்து வக்ர நிவர்த்தியை ஏற்படுத்தி சுபிக்ஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரை ரெக்க ரெண்டு தாங்க இருக்காது. அறக்க பறக்க ஒரே டென்ஷன், படபடப்பு, பதட்டம். ஆனால் பாருங்க, இந்த ஃபேஸ் மட்டும் டேமேஜ் ஆகாம பார்த்துக்கிறது தான் மேஷராசி நேயர்களோட கில்லாடி. எங்க வேணா அடிங்கப்பா, ஃபேஸை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு, இந்த விஷயம் முக்கியமான விஷயத்தை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு, இந்த முக்கியமான விஷயத்துல கவனம் செலுத்தி காரியத்தை முடிக்க வேண்டிய தருணம். பூர்ண கும்பம் முதல் மரியாதைங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய திறமை, புத்திசாலித்தனம், அறிவு அனைவராலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும்.
ரெக்க ரெண்டு தான் இல்லைங்கிற குறை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பரிதவிப்பு. சார் ஃபோன் பண்ணுறேன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, சார் கூப்பிடுறேன் பேச மாட்டேங்கிறாங்க, வாங்கன்னு சொல்கிறேன் வரமாட்டேங்கிறாங்க, தாங்கன்னு சொல்கிறேன் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு அப்பாயின்மெண்ட்ஸ் தள்ளி போகும், ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சந்திரனுக்கே இன்னைக்கு உங்கள் ராசியிலேருந்து சந்திரனே ஸ்தம்பிச்சு போறார். அப்போ நீங்களும் ஸ்தம்பித்து போய் சார் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், கும்பலில் மாட்டிக்கிட்டேன், அப்பாயின்மெண்ட்ஸ் தள்ளி போகுது, மீட்டிங்ஸ் தள்ளி போகுது, கான்ஃபரன்சஸ் தள்ளி போகுது, பேசுகிற விஷயங்கள் தள்ளி போகுது அப்படின்னு தள்ளி போகுது, யாரோ தள்ளி விட்டுட்டாங்க, நெருக்குறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க, தவிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். வாக்கு கொடுத்துட்டோம், நம்ம வாக்கு கொடுத்தா நம்ம வேற மீறாத ஆள். அப்போ இன்னைக்கு வாக்கை மீறி தான் நிறைய விஷயங்கள் பண்ணணும். டைம் லேட் ஆகும், டைம் வேஸ்ட் ஆகும், டைம் டிலே அப்படிங்கிறது இருக்கும். 24 ஹவர்ஸ் கார்த்திக் சார் பத்தலை அப்படிங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பஞ்சுவாலிட்டி அது கொஞ்சம் பஞ்சம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் travel plan, ticket booking, darshan book பண்ணுறது, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம், டிசிஷன் மேக்கிங் ஃபட்டாஃபட் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிக மிக சரியானதாக இருக்க வேண்டிய அமைப்பு. சார் இதில் தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கலரான நாள், வண்ணமயமான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அன்புக்குரிய உறவு கிட்டேருந்து திடீர்னு ஏகோபித்த ஆதரவு. அப்பா இப்படி நமக்கு பக்கபலமாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையே, இவ்வளோ நல்லா கார்த்தி சார் இன்னைக்கு நீங்கள் பலன் சொல்லுவீங்கன்னு நினச்சி பார்க்கலையே. நம்பிக்கை, நாணயம், கைராசி பெரிய அளவுக்கு கை எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். இன்னைக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு தெளிவாக வேலை செய்யும். அனைவரின் மீதும் நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பேசி தான் ஒத்துக்க வைக்கிறாப்புல இருக்கும். லைட்டாக பொய் சொல்லிடலாம், லேசாக கொஞ்சம் மறைச்சு பேசிடலாம். இது மறைச்சு பேசிடலாமா? அடங்கப்பா நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்களான்னு, நீங்கள் மறைச்சு பேசுனது இல்லையான்னு கொஞ்சம் நடிச்சு தான் ஆகணும், கொஞ்சம் மாற்றி தான் ஆகணும். என்ன மாற்றி ஏமாத்தி என்ன பண்ணுறது? அப்புறம் நெருக்கடி இருக்கே, நிர்பந்தம் இருக்கே, பொய் சொல்லியாவது சில நல்ல காரியங்கள் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கிராஸ் கட்டு, ஷார்ட் கட்டு, குறுக்கு வழிகள், விமர்சனங்கள். ஆமாம், அப்புறம் குறுக்கெல்லாம் போனால் கிராஸ்லாம் பண்ணால் நம்மளை 4 பேர் விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, அந்த விமர்சனங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கடகராசிக்கு உண்டு. குடி குறுக்கால தான் போயாகணும், மறுக்கா மறுக்கா சொல்லுங்க, குறுக்கால தான் போயாகணும் அப்படின்னு கொஞ்சம் மாற்றி ஏமாத்தி பொய், அங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு கடகராசி நேயர்களே இன்னைக்கு பொய் சொல்ல நிர்பந்திக்கப்படுவீர்கள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே இல்லைன்னு ஃபோனில் சொல்லணும். நான் இல்லைங்க, அங்கே இல்லைங்க, வேற இடத்துல இருக்கேங்க, என்ன பண்றது? கொஞ்சம் மாற்றி பேசி தான் சமாளிச்சாகணும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது சிம்மராசி நேயர்களே, தள்ளி வைக்கவும் முடியாது. கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுற்றி வந்த கதைங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். என்ன சார் பண்றது, இவங்களை வச்சுக்கிட்டு தான் கடையை நவுத்த வேண்டியதா இருக்கு, முடியல.
அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள். பிள்ளைகள் விதத்துல இருக்க கோபதாபங்கள் மறையும், அந்யூன்யங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளோட எதிர்காலத்துல அதிக நம்பிக்கை அப்படிங்கிறது. ஹெல்பிங்கு ஹெல்பிங்கு ஹெல்பிங் டெண்டன்சி. ஆமா சார், ஆமா சார், கர்ண மகாராஜாவுக்கு அடுத்து ஹெல்ப் பண்றதுல நாங்க தான் அப்படிங்கிற நிலை சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள், உங்களை பத்தின ஒரு பாராட்டு இதில் படித்து சந்தோஷப்பட வேண்டிய நிலை கூட நிச்சயம் இருக்கும். வரலாற்றில் இந்த நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தருணம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை வாகனம், இன்னைக்கு டேலண்ட் ரொம்ப பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்க யூகிக்கிற விஷயங்கள் மிக சரியானதாக இருக்கும். ஆமா சார், ஆமா சார், அப்பவே நினைச்சேன் இது இப்படிதான் போய் முடியும்னு கரெக்டாக சொன்னேன் பாருங்க, அது அதே மாதிரியே வந்துச்சு. இந்த மாலை நேரத்துல நண்பர்களோட சந்திப்பு, உறவினர்களோட சந்திப்பு, திடீர் சந்திப்பு, திடீர் அறிமுகம். சார் எப்படி சார் திடீர்னு ஃபோன் பண்ணிட்டாங்க வந்துட்டேன்னு சொல்லக்கூட இல்லை, பார்த்தீங்களா? சொல்லாம தானே இந்த மனசு துடிக்குது. அப்ப சந்திரன் மனோகாரகன், உங்க மனசு துடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். சொல்ல துடிக்குது மனசு. உறவு, நட்பு, இவங்க கிட்டலாம் பேசணுங்கிற ஆசை இன்னைக்கு மாலை நேரத்துல நிறைய இருக்கும். அதற்கான அழைப்பிதழ்கள் வரும். ஆமா சார், ஒரு கெட் டுகெதர், ஒரு கேளிக்கை வாடிக்கை விருந்து, வித்தை வாகனம், நாடிய நாலாம் பாதம், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், சூப்பர் மார்க்கெட் பர்ச்சேஸ் பெரிய அளவுக்கு கை கொட்டி கிடக்கின்ற பழங்கள், மலர்கள், மாலைகள், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எத்தனை இடைஞ்சல், எத்தனை பிரேக்கு, இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க வாழ்க்கையில, உங்க வாகனத்துல, நீங்க பண்ற காரியத்துல சப்பா முடியலடா சாமி அப்படின்னு வேலை சொல்லி கொலையா கொள்வாங்க போல இருக்கு அப்படின்னு ரெஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்னு தேடி போக வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம் அப்படின்னா பாருங்களேன். அப்ப பிற்பகல்ல இந்த 2 to 4 time இருக்குல்ல, கண்ணு மியாவ் மியாவ் அப்படின்னே சொல்லுவோம், தூக்கம் அப்படியே தள்ளலாம், சமாளிச்சுட்டு தான் வேலையில இருப்போம். ஆனா பாருங்க, அந்த நேரம் தான் டொங் டொங் ஒரு பெல் அடிக்கும், நம்ம ஃபோன் அடிக்கும், ஒரு சவுண்டு கேட்கும். இரிட்டேட் பண்ணிட்டாங்க, இடைஞ்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது, நம்ம தான் பொறுப்பான், நம்ம தான் பார்க்கணுமா, எந்திரிச்சு போய் நாங்களே தான் கேட்கணுமா அப்படின்னு கொஞ்சம் காய்ச்ச மரம் லேசாக கல்லால் அடிப்பாங்க. மரங்கிறதுனால தானே உங்களை கல்லால் அடிச்சு பார்க்குறாங்க. நீங்கள் காய்க்கிறீங்க, காய்கனிகளை கொடுக்குறீங்க. காய்கனின்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது, முக்கனியில் ஒன்றான மாம்பழத்தை இன்னைக்கு வாங்க வேண்டிய தருணம், கிஃப்டாக பெற வேண்டிய தருணம். ஆனால் உங்களை தேடி வரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தன லாபம், அமௌண்ட்டு கேட்டிருந்தீங்கல்ல, இன்னைக்கு வந்துடும், மத்தியானம் வந்துடும், சாயந்தரத்தில் வந்துடும். கல்வி கட்டணம் பாரமாக இருக்கும். ரொட்டேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆட்டை தூக்கி மாட்டில் போடு, மாட்டை தூக்கி ஆட்டில் போடு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட்டு உட்கார வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக ரொட்டேஷன்ல பெரிய கில்லாடியில் நீங்க என்ன பாலிசி, ரொட்டேஷன் பாலிசி அப்படின்னு. அப்போ வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போறார், முன்னேறி போவதற்கான ஒரு பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, இந்த முருகனோட வழிபாடு, முருகா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், முருகா சரணம், முடிந்தால் வரவும் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த முருகனோட லீலையே லீலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலா திருச்செந்தூர்ல இருக்க முருகன் என்ன அனுகிரகம்னு பேச வேண்டிய அமைப்பு இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு வரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்து சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, பிளான் போட்ட விஷயம் பிளான் போட்ட மாதிரி நடக்கும். சார் பா என்ன சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அக்கம் பக்கத்தினரிடையே சுமூகமான நட்பு, உறவுகளிடையே உன்னதமான தருணங்கள், நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த கலரு அப்படின்னு கலரு அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷமா இருக்கும். கேளிக்கை வாடிக்கான விருந்துக்கான அழைப்புதல் மாலை நேரத்துல இருக்கும். Bakery items, cake, sweets, pastries, snacks, அப்பா என்ன இவ்வளவு போதுங்க எங்களுக்கு, இவ்வளோலாம் வேண்டாங்க அப்படின்னு போதும் அப்படிங்கிற மனம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கிரகம் கொடுக்கக்கூடிய வரத்தை ஏற்றுக்கலாம். ஐஸ்கிரீம், மில்க் ஷேக், ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, சூப்பில் ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் சந்தோஷமா இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்டாப்பு இல்லை, நம்ம நிகழ்ச்சி இல்லை, உங்கள் லைஃப்ல உங்களை யாராவது ஸ்டாப்புன்னு சொல்லும்போது நமக்கு சமமில்லாதவர்கள்ட்ட ஆர்குமெண்ட்ஸ், நமக்கு சமமில்லாத நபர்களுடன் வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், இந்த அறிவு சார்ந்த நீ சொல்றது கரெக்டா, நான் சொல்றது கரெக்டா, யார் சொல்றது கரெக்டு அப்படின்னு இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து அப்படிங்கிறதெல்லாம் பஞ்சு பஞ்சா பறக்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக. கால் பாகம் வலிக்கும், மரக்கட்டைகளில் மோதிக்கொள்றது, இரும்பு பொருட்களில் மோதிக்கிறது, நெருப்புல சுட்டுக்கிறது. சார் கொஞ்சம் தடுமாறி போயிட்டேன் சார், தலை சுத்திடுச்சு, வேர்த்து போச்சு, குப்புன்னு வேர்த்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு. அதனால வேர்வையிலேயே குப்புன்னு வேர்க்கிறது, எங்கேயாவது கூட்டத்தில் மாட்டிக்கிறது தான், ஒரு டிராஃபிக்ல மாட்டிக்கிறது தான், இப்படி மாட்டிக்கிச்சே அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பாவ புண்ணியத்தை திரும்பி பார்க்கிற ஒரு நாளாக மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்ன தப்பு செஞ்சேன், உன் குத்தமா ஏன் குத்தமா, யாரு அன்புக்குரிய துணையை பார்த்து கேட்கணும், நீ குத்தம் பண்ணியா நான் குத்தம் பண்ணனா தெரியலையே அப்படின்னு, உன்னை சொல்லி குற்றம் இல்லை என்னை சொல்லி, ஒரே பாட்டு மாதிரி இருக்குல்ல, இந்த குற்றம் நடந்தது என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண வேண்டும். இதை யார் செஞ்சா, இதை யார் வச்சா, இந்த பொருளை யார் எடுத்தா, இந்த பொருளை யார் நகர்த்தினா, இந்த பேப்பரை யார் எடுத்தா, இந்த ஐடி கார்டை யார் மாத்துனா, இந்த இதை யார் டச் பண்ணா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். குழப்பத்துடன், ஆனா பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. பண பரிவர்த்தனைகள் சந்தோஷம் தரும். பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய ஒரு நாளாக கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேசா டென்ஷன் தான், ஒரு படபடப்பு தான். Back to back appointments, meeting, conferences. தண்ணி தருவீங்களே, தொண்டை காஞ்சி போச்சுங்கிறது தான் அப்படி சொன்னேன். குடிக்க தண்ணி கொடுங்களேன். இந்த தண்ணி எவ்வளோ குடிச்சாலும் பாருங்க வயிறு ரொம்புது, தாகம் தீர மாட்டேங்குது. இந்த தாகம் தீர்றதுக்கு என்ன வழி? தொண்டை வறண்டு போச்சு, தொண்டை காஞ்சி போச்சு, மூச்சு போட்டு பேசி முடியல, முயற்சிகள் முடியல அப்படின்னு சொல்ற தருணம் மீனராசி நேயர்களுக்கு இருக்கும். ஆகக்கூடிய டென்ஷனுக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். யாரை நான் நொந்துக்கணும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு மீனராசி நேயர்கள் மனசுல இருக்கும். டைம் சரியில்லையா, விதி சரியில்லையா, ஒரே படபடப்பா இருக்கே அப்படின்னு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.